அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கோவிலானது தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் கடற்கரையில் ஓரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது அதிகாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். இங்கே மூலவராக முருகப்பெருமான் அவர்கள் சூரபத்மனோடு போரிட்டு வென்று வெற்றி கொடியான சேவல் கொடியுடனும் பார்வதி தேவி அவர்கள் கொடுத்த வேலுடனும் மயில் வாகனத்தில் அருள்பாலிக்கிறார்கள். திருச்செந்தூரில் சண்முகர் என்றும் பாலசுப்பிரமணியன் என்றும் இரண்டு மூலவர்கள் உள்ளனர். மேலும் இறைவியாக தெய்வயானை அம்பாளும் குகைக்கு அருகில் வள்ளியும் இருக்கிறார்கள். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடாக நமக்கு தெரிவது திருச்செந்தூர் முருகன் கோவிலாகும். கடற்கரை ஓட ஓரத்தில் அமைந்திருக்கும் முருகன் கோவில் இதுவே ஆகும். தல வரலாறு: தேவர்களை சித்திரவதை செய்த சூரபத்மனை அழிக்குமாறு சிவபெருமான் அவர்களிடம் கூறினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக் கண்ணியில் இருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிவந்தது. அதிலிருந்து முருகப்பெருமான் அவர்கள் வெளிவந்தார். சிவபெருமானின் கட்டளை ஏற்று சூரபத்மனை அழிக்க திருச்செந்தூர் வந்தார் முருகப்பெருமான். சூரபத்மனையும் அழித்தார். மேலும் அவரை கொடியாகவும் சேவலாகவும் மாற்றிக்கொண்டார். சூரனை வதம் செய்ய வந்த முருகன் இந்த கோவிலில் சுப்பிரமணியனாக நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறார். இவரது வலது கரத்தில் மலர்கள் வைத்தும் சிவ பூஜை செய்வது போல தவத்தில் இருப்பது போல சிறப்பான அமைப்பு தெரிகிறது. இவரின் தவம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக இவருக்கு தனி சன்னதி கிடையாது. சங்க நூல்களான சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. நூற்றி முப்பது அடி உயரம் கொண்ட இந்த தலமானது கோபுரம் ஒன்பது கோவில்களையும் ஒன்பது கொண்டு அமைந்துள்ளது. மேலும் இங்கு சிறப்பு பண்டிகைகளாக பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி இந்த கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக கொண்டாடப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலை சந்தனமலை என்றும் அழைக்கிறார்கள். கந்தபெருமானுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் கோயில் மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ளது. பிறகு ஐந்து கோவில்களும் மலைக்கு மேல்தான் அமைந்துள்ளது. உண்மையில் பலரும் கூறி வருகின்றனர், திருச்செந்தூரும் மலைக்கோவில் ஆகும். இந்த திருச்செந்தூர் கோவிலானது கடற்கரையில் இருக்கும் சந்தன மலையில்தான் இருக்கிறது. எனவே இந்த கோவிலை கந்தமாதான பர்வதம் என்று நம் முன்னோர்கள் கூறினர். தற்போது இந்த தலத்தில் இரண்டாம் பிரகாரத்தில் பெருமாள் சன்னதி ஒன்று உள்ளது. அதன் அருகில் வள்ளி குகைக்கு அருகிலும் சிறு சிறு சந்தன மலைகள் புலப்படுவதை நீங்கள் காணலாம்.
கந்தபெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று சூரபத்மனை வதம் செய்து வெற்றி கொண்டார். இந்த நாளையத்தான் நாம் கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுகிறோம். இந்த நிகழ்ச்சி இந்த கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த சூரபத்மனை கொன்ற நிகழ்வு இந்த திருச்செந்தூரில் தான் நிகழ்ந்தது என்று மக்கள் நம்புகிறார்கள். மேலும் மகாவிஷ்ணு அவர்கள் நரகாசுரனை அழித்து மக்களை மகிழ்ச்சி செய்து தீபாவளி பண்டிகையில் அனைவரும் புத்தாடை உடுத்தி இந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறோம். அதுபோல திருச்செந்தூர் தலத்திலும் அனைத்து சுவாமிகளுக்கும் தீபாவளி அன்று புத்தாடைகள் வழங்கப்படுகிறது. அன்று அதிகாலை அந்த தலத்தில் உள்ள அனைத்து பரிகார கடவுள்களுக்கும் சந்தன காப்பு செய்யப்படுகிறது. தெய்வ யானை முருகனை மணக்க முழு காரணமாக இந்த கோவில் என்பதால் இந்திரன் அவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து மருமகனுக்கு அவரை சார்ந்தவர்களுக்கும் தீபாவளி அன்று புது துணிகளை எடுத்து தருவதாக இந்த கோவிலில் அதிகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் கிராமப்புறங்களில் திருவிழாக்களின் போது திருமணம் ஆகாமல் கன்னிப்பெண்கள் தங்கள் முறை மாமன்களுக்கு மஞ்சள் நீரை ஊற்றி மகிழ்வார்கள். இந்த கோவிலில் முருகனுக்கும் இவ்வாறு மஞ்சள் நீராட்டப்படுகிறது. சூரன் சம்ஹாரம் நடந்த பிறகு, அதாவது ஏழாம் நாள் முருகன் தெய்வ யானை திருமணம் நடைபெறுகிறது. ஆவணி மாதம் மற்றும் மாசி மாத பண்டிகையின் போது விஷ்ணு, பிரம்மா, சிவன் போன்ற கடவுள்களின் அம்சமாக காட்சி தருகிறார். பண்டிகையின் ஏழாவது நாள் அன்று மாலையில் இவர் சிகப்பு நிற துணிகளை அணிந்து கொண்டு சிவபெருமானாக காட்சி தருகிறார். மறுநாள், அதாவது எட்டாம் நாள் அதிகாலையில் இவர் வெண்ணிற துணிகள் அணிந்து கொண்டு பிரம்மாவின் அம்சமாக அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார். மதிய வேளையில் பச்சை துணி உடுத்தி கொண்டு சந்தன பெருமாளாக இவர் காட்சி தருகிறார். மேலும் மக்களுக்கு அருள்பாலிக்கிறார். இந்த கந்தபெருமான் அவர்கள் சூரபத்மனை வதம் செய்த பிறகு நன்றி தெரிவிக்கும் வகையில் சிவனுக்கு பூஜை செய்தார். அப்பொழுது அதன் அம்சமாக முருகப்பெருமான் அவர்கள் வலது கையில் செந்தாமரையை கையில் ஏந்தி மக்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலில் இருக்கும் மூலவருக்கு இடது பக்கத்தில் சிவபெருமான் அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். இவருக்கு பூஜை செய்த பிறகுதான் முருகப்பெருமான் அவர்களுக்கு பூஜை நடக்கும். திருமணமாகாமல் இருப்பவர்களும் குழந்தை பேறு இல்லாமல் இருப்பவர்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து முருகப்பெருமான் அவர்களை மனதார வேண்டிவிட்டு வீட்டிற்கு சென்று கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம் போன்ற நாட்களில் விரதமிருந்து தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்கின்றனர். இந்த கந்தபெருமான் கோவிலில் கந்த சஷ்டி விழா ஆறு நாட்கள் நடக்கும். எனவே உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து உங்கள் குறைகளை கூறி திருச்செந்தூர் முருகன் அருளை பெற்று செல்லுமாறு எங்கள் தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மனதார வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.